Chitra Scientific Industries, manufacture of laboratory instrument, Valasaravakkam, Chennai. நலம் தரும் நல்லார் சித்த மருத்துவமனை, கிருஷ்ணகிரி, சென்னை.
வணக்கம், நான் முத்தலீஃப். ஒரு பத்திரிகையாளராக அரசியல் விவாதங்களை தொடர்ந்து செஞ்சுட்டு வர்றேன். அரசியல் விவாதங்கள் நாகரிகமான முறையில் அவதூறு இல்லாமல் இருக்கணுன்றது என்னுடைய பெருத்த எதிர்பார்ப்பு. அதை ஓரளவு நான் ஈடு செஞ்சுட்டு வரேன்னு நினைக்கிறேன். என்னை போலவே அதே எண்ணத்தோட வள்ளுவம் வலைக்காட்சியும் தொடர்ந்து செயல்பட்டுக்கிட்டு வருது. எங்களை போன்ற பலருடைய பேட்டிகள் எடுத்து ஒரு அவதூறு இல்லாமல் முறையாக ஒளிபரப்பி கொண்டிருக்கிறார்கள். அந்த வகையில் வள்ளுவம் வலைக்காட்சிக்கு உங்களுடைய ஆதரவை அளிக்கணும்னு கேட்டுக்கிறேன். அதற்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணணும்னு கேட்டுக்கிறேன். நன்றி.
வள்ளுவம் நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் பழகு நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. இன்று நம்மோடு இணைந்திருக்கிறார் மூத்த பத்திரிகையாளர் திரு முத்தலீஃப் அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
வணக்கம் சார்.
வணக்கம், நல்லா இருக்கேன்.
நல்லா இருக்கீங்களா சார்? சார், பெருமழை வெள்ளம் அதிகமாக இருக்குது தமிழ்நாடு முழுக்க, குறிப்பாக சென்னையில் அதிகமாக இருக்குது. மேலாண்மையில் திமுக அரசு எப்படி செயல்படுகிறது என்ற ஒரு கேள்வி இருக்கு.
இது பெருமழைனா ஞாயிற்றுக்கிழமை இந்த புயலோடு வந்திருந்தா என்ன ஆயிருக்கும்?
இலங்கையில வந்தது போல வந்திருந்தா இன்னும் என்ன இருக்குன்ற பயம்.
அது ஓகே, அந்த மாதிரிலாம் வந்து நினச்சி கூட பார்க்க முடியாது. அதை அப்படியே சுற்றிட்டு அப்படியே இந்த ஓரமாகவே வந்து நம்மக்கிட்ட 20 கிலோமீட்டர் நெருக்கத்தில் வந்து அப்படியே இந்த பொன்னேரி தாம்பரம் வழியாக அப்படி உள்ளே போகிற மாதிரி இருந்தது.
ம்
அந்த மாதிரி வந்திருந்தா புயலுடைய அந்த கண்ணு நம்மளேருந்து 20 கிலோமீட்டர் தூரம், அதனுடைய அந்த ரேடியஸ் இருக்குல்ல, அந்த மேகக்கூட்டம், அதெல்லாம் வந்திருந்தா தொடர்ச்சியாக 20 சென்டிமீட்டர் மழையெல்லாம் பெஞ்சிருக்கும்.
ம் ம்
அதி கனமழை, எக்ஸ்ட்ரீம் ரெயின், அதி கனமழை, மிக கனமழை இல்லை, அதி கனமழை பெஞ்சிருக்கும். பெரிய அளவில் வெள்ள பாதிப்புலாம் வந்திருக்கும். ஆனால் அந்த நேரத்துக்கு கரெக்டாக சண்டே வந்து வெப்பக்காற்று இதெல்லாம் வந்தோன்னே அந்த இதை வந்து கலைச்சி விட்டுச்சு அந்த மேகத்தை. அதனால் நமக்கு ஞாயிற்றுக்கிழமை ஒன்றுமே மழையே இல்லை.
ஆமாம்.
திங்கக்கிழமை கூட அப்படியே மத்தியானத்து மேலே ஆரம்பிச்சது. இதுக்கு என்ன காரணம்னா, அதுக்கப்புறம் அந்த புயல் வலுவிழந்துச்சு. வலுவிழந்து ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக மாறிடுச்சு. மாறினோன்னா அதற்கு பிறகு திங்கக்கிழமைக்கு மேலே ஒரு குளிர்ந்த காற்று இதெல்லாம் வரும்பொழுது மேகங்கள் மறுபடியும் சேர்ந்து மழைப்பொழிவு. அது ரெகுலர் மழை இல்லை, இடைவிடாத மழை இல்லை.
ம்
மழை பெய்யும், நிற்கும். முந்தான திங்கக்கிழமை நைட்டு மட்டும் அதிகமாக மழை பெஞ்சுது.
ஆமாம்
20 சென்டிமீட்டர் வரைக்கும் 800, 12 சென்டிமீட்டர், 14 சென்டிமீட்டர்னு சென்னை இப்படி தான். அது கூட விட்டு விட்டு கேப்லாம் கொடுத்துலாம் பெஞ்சது. இதுக்கே இந்த கதி. இதில் நாம் எடுத்த சீரிய முயற்சியின் காரணமாக மக்கள் நிம்மதியாக இருக்கிறாங்கன்னு சொல்கிறாரு. பின்னாடி இருக்கிறவனு சிரிப்பான், தலைவர் பரவாயில்ல இதுவாக சொல்கிறாரு அப்படின்னு. நாங்கள் எல்லாம் எங்கேருந்து வந்தீங்க? நீங்கள் எங்கேருந்து வர்றீங்க?
சார் அயனாவரம் சார்.
எப்படி வந்தீங்க?
வண்டியில தான் சார்.
இடையில் சில தூரம் படகு அந்த மாதிரிலாம் இல்லை.
இல்ல சார், மொத்தமும் எங்க பள்ளம் இருக்குன்னே தெரியல சார்.
ஆனாலும் தெரியாத அளவுக்கு முன்னெல்லாம் தண்ணி தேங்கி இருக்கும், தைரியமாக வருவோம். இப்போ நடுவில் பள்ளம் இருக்குது, இந்த சந்திரமண்டலம் மாதிரி அங்கங்கே. அதனால் எங்கே உளுந்து வாருவோம்னு தெரியாது. நானே 2-3 இடத்துல உளுந்து வர வேண்டியது தப்பிச்சு கிப்பிச்சு வந்தோம். செல்ஃபோன்லாம் உளுந்ததுன்னா கீழே விழுந்துச்சுன்னா முடிஞ்சிச்சு. இது ஒரு விஷயம். நீங்கள் எந்த ஊர்? திருவள்ளூர். உங்கள் ஊரில் தான் அதிகமாக பாதிக்கப்பட்டது.
ஆமாம் சார்.
ட்ரெயினில் வந்திருப்பீங்க, அதனால் கொஞ்சம் தப்பிச்சிட்டீங்க.
ஆமாம் சார். சார் இருந்தாலும் மெட்ரோவில் வந்து நேற்று நின்றுச்சு.
மெட்ரோ நின்று போச்சு,
உள்ளேருந்து நிறைய பேர் சுரங்கத்துலேருந்து வந்தாங்க சார்.
சுரங்கம் வழியாக நடந்து போகிற நிலமெல்லாம் ஆச்சு. அப்போ இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் இவர்கள் இந்த மழைக்கே தாக்கு பிடிக்க முடியாத அளவுக்கு இன்றைக்கி பெரு சாலைகளில் வெள்ளம் தாண்டி நீர் தேங்கி இருக்கிறது தாண்டி உள்ளூர குடியிருப்புகளுக்குள்ள திருமலை வாயிலாம் காமிக்கிறாங்க, அந்த அளவுக்கு தண்ணி. திருமலை வாயிலாம் போக தேவையில்லை, இங்கேயே நம்ம டி நகர் மற்ற இடங்கள்ல எல்லா இதுலேயும் இருக்குது.
சார் வியாசர்பாடியில குளிக்கிறாங்க சார்.
ஆனால் அரசு எடுத்த சீரிய முயற்சியில் எல்லாம் போச்சுன்றாங்க. இன்னொரு பக்கம் மழை நீர் தேங்கி நிற்கிறது இல்லை, மழை கேப் விட்டுருது, ஆனாலும் தண்ணி வடியில அப்படியே நிற்கிது. அதற்காக இந்த அவங்க ஒப்பிச்சாங்கல்ல, 1000 இது, 2000 இது, 3000 அது, 4000 மோட்டரு, ஏன்னா எங்கே இருந்துச்சுன்னு எனக்கு தெரியல. நாங்கள் அதை வழி வைக்கிறத வழி வைக்கிறோம்னா அதுவும் பெருசாக இது இல்லை. அப்போ சும்மா வந்து பார்வை பார்க்கறது போகிறது இந்த கண்டிஷன் மட்டும்தான் இருக்கிறத நம்ம பார்க்குறோம். சில இடங்கள்ல ஒர்க் பண்ணி தண்ணியை வடி வைக்கிற வேலை செஞ்சதையும் மறுக்கிறதுக்கு இல்லை. ஆனால் சென்னை முழுவதும் இருக்கிற அந்த தேவையை இவர்கள் நிறைவேற்றினார்களா இல்லை. ரெண்டாவது சாலைகள் நடுவில் கிட்டத்தட்ட ஒரு 15 நாள் 20 நாள் பெரிய கேப்பு, மழை இந்த கேப் விழுந்தது. அப்போ சாலை பள்ளங்களையாவது கொஞ்சம் நிரப்புங்கன்னு கேட்டு எல்லாம் கோரிக்கை வச்சாங்க வாகன ஓட்டிகள், கொஞ்சம் பள்ளத்தை நிரப்புற வேலையாக பண்ணுங்க அப்படின்னு.
ம்.
மழை விட்டவரும் நாங்கள் போடுவோம். ஒரு தடவை ஞாபகம் இருக்கா, 2023 ஏவா வேலு சொன்னார், சும்மா சோறு போட்டு சாப்பிட்ற அளவுக்கு சாலைகளை நாங்கள் போடுவோம், ஜூன் மாதத்துக்கு மேலே பாருங்கன்னாரு. எந்த ஜூன் சொல்ல அவர் உஷாரா. இப்போ வரைக்கும் பார்த்துன்னு இருக்கிறோம் சாலைகள்ல அதே பள்ளம், பேருந்து சாலைகளும் சரி, உட்புற சாலைகளும் சரி, கார்பரேஷன் மெயின்டைன் பண்ணுற சாலைகளும் சரி, பெரும் பள்ளங்கள் இருக்குது. அப்போ இவர்களுடைய அந்த மேலாண்மைன்றது ஒன்றும் கிடையாது. இன்னொன்று, எந்த பகுதியிலாவது இந்த எம்எல்ஏக்கள் மற்றவர்கள் சுற்றி இது பண்ணுறதை பார்த்தீங்கன்னா
உதயநிதி போகிறார் சார், சென்னை ஃபுல்லாக போகிறார் சார்.
சார் மேயர்லாம் வந்து ரெயின் கோட் போட்டு நிக்கிறாங்க சார்.
சென்னை ஃபுல்லாக எங்கெங்கே போனார் சொல்லுங்கள். என்ன என்னன்னு சொல்கிறீங்க சொல்லுங்கள்.
சார் சேப்பாக்கம் போனார், சேப்பாக்கம் போனார்,
சேப்பாக்கம் தொகுதி போனார், வேற
எக்மோர் போனார் சார்.
ரைட்டு, வேற
ஆ சார், அப்படி சுற்றி உள்ள பகுதிகளுக்கு போனார் சார்.
வேற எங்கே போனார்? இன்னொன்று, நீர் ஒரு ஆய்வுன்றது நீர் பாதித்த பகுதியில் தான் போய் ஆய்வு பண்ணணும். அப்போனா என்ன அர்த்தம்னா, அப்படி போகும்போது பாதிக்கப்பட்ட மக்கள் குறைகளை சொல்லுவாங்க. ரெண்டாவது, இந்த பாதிப்பு எத்தனை வருஷமாக இருக்குது, ஏன் சரி செய்யப்படாமல் இருக்குதுன்னு உதயநிதிக்கு தெரியும். மூணாவது, அதிகாரிகள் பயந்து போய் கொஞ்சமாவது அங்கே வேலை செய்வாங்க.
ம்.
நாலாவது, பாதிக்கப்பட்ட மக்களுக்கு கொஞ்சமாவது நிவாரண நிதி கிடைக்கும். இதெல்லாம் நான் பார்க்க மாட்டேன், அதிகாரிகள் சொல்கிற இடத்துல போய் நின்றுக்கிட்டு இருப்பேன், அப்படி கை காட்டி பேசணும் கை காட்டி பேசணும்னா அதுக்குன்னு நான் ஒரு சில டிஷர்ட் வச்சுருப்பேன், ஒரு நாள் கருப்பு கலர் போட்டு வருவேன், ஒரு நாள் இதுன்னு. இப்படி இருந்தால் அது எப்படி சரியாக இருக்கும்? மழை வர்றதுக்கு முன்னாடியே, அதுவும் பெருமழைன்னு நினச்சி எதிர்பார்த்த இடத்துல அவங்களுக்கு பெருமழையும் கிடையாது. ஆனால் அதுக்கே இந்த பாதிப்புனா நம்ம என்ன சொல்கிறது? அதனால் இன்னைக்கு கூட இப்போ கூட விஜய் எல்லாம் முடிஞ்ச உடனே அறிக்கை விட்டுருக்காப்புல, இன்னும் 2 நாள் பொறுத்து கூட விட்டுருக்கலாம், அவசரப்பட்டாப்புல. மழை வெள்ளம் பொதுவாக அப்படியே எங்கோ யாரோ எப்படியோ அப்படின்னு வசதிகள் பண்ணி கொடுத்துருந்தா நன்றாக இருக்கும் அப்படின்னு எலைட் அரசியல், பைக்கு கார் கொடுக்குறேன்னாங்களா, அது மாதிரி சென்னை சுற்றி பட்டு மட்டும் இந்த மழை இலங்கையிலேருந்து வந்து டெல்டா மாவட்டங்களை ஒரு வழி பண்ணிட்டு தான் வந்துச்சு.
ஆமாம் சார்.
புயலாகவே டெல்டா கடலூருக்கு ஒரு வழி பண்ணிட்டு தான் சென்னை நோக்கி வரும்போது தான் வலு விழுந்தது. அப்போ டெல்டா மாவட்டங்கள் போன மாதமும் கடுமையான பாதிப்பு. அதற்கே இன்னும் இழப்பீடுக்கான கணக்கீடு நடத்தலை. மழை விட்டவுடனே கணக்கீடு நடத்திட்டு இழப்பீடு தொகையை அப்போ தான் இது பண்ணுவாங்க. அதுவே நடத்தலை. அதுக்குள்ளே அடுத்த மழை, இப்போ இன்னும் பெரும் பாதிப்பு. போன தடவை ஜனவரி மாதம் இதே மாதிரி பாதிப்பு வந்தப்போ 71 கோடி ரூபாய் இழப்பீடு அறிவித்து அதையும் கொடுக்கல. எத்தனை ஊடகங்கள் பேசுது? அன்புமணி ராமதாஸ் போன்றவர்கள் புலம்பிக்கிட்டு இருக்கிறாங்க. அவ்வளோதான், பெருசாக ஒரு மாற்றம் இல்லை. சரி, நாங்கள் தான் தவெக டிஎம்கே டிவிகே டிஎம்கேன்றீங்க, என்ன அறிக்கை விடுறீங்க? 2-3 நாள் மழை பெய்யுது, எவ்வளோ பிரச்சனைகள் நடக்குது. அந்த இப்போ விவசாயிகள் பாதிக்கப்பட்டப்போ இதே மாதிரி தான். பொதுவாக விவசாயிகள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள், அவர்களுக்கான ஆதாரங்களை அவர்களுக்கான இதை சரி செய்யும்படி கேட்டுக்கொள்கிறோம் அப்படி மயில் இறங்க எடுத்து அப்படியே வருடுறாங்க. ஆனால் பேசும்போது அங்கே அப்படி இப்படின்றது நேரில் அறிக்கை வரும்போது வரதே கிடையாது. வந்தாலும் அந்த மாதிரி மயில் இறகால வருடுகிற வேலை தான். ஆதாரபூர்வம் அவங்கள்ட்ட என்ன வச்சுருக்கீங்க? ரிசர்ச் டீமு அது இதெல்லாம் வச்சுருக்கீங்களா? இந்த இப்போ லேட்டஸ்ட் மாபெரும் தலைவர் ஒருத்தர் சேர்ந்தார், அவர்கிட்ட கேட்டால் கூட சொல்லுவார்ல, ஏதாவது மாபெரும் தலைவர் தானே அவர், அதான் வரலாறு புவியியல்லாம் பேச மாட்டாரா?
வரலாறே பேசுவாரு சார் அவரு.
அப்போ புவியியல், பயாலஜி, மழை மேலாண்மை இதெல்லாம் பேச மாட்டாரா?
சார் எல்லாம் பேசுனாலும் புரியாது சார்.
புரியாது. இல்லை, அவரை பேச விட வேணாம். அவர் அறிக்கை எழுதுனா ஒரு 5 நாள் எழுதி கொடுத்துருவார்ல, என்னத்த சொல்கிறது? அப்போ இவர்கள்ட்ட எந்த விதமான ஐடியாவும் இல்லை அப்படின்றத அந்த அறிக்கைகள்லாம் காட்டுது. இவர்கள் மட்டும் இல்லை, பலரும் வந்து இந்த மாதிரி விஷயங்கள்ல கண்டனம் தெரிவித்து இது பண்ணாலும்
இல்ல சார், சீமான் வந்து அதிரடியா கேள்வி கேட்டிருக்காருல்ல சார். தமிழ்நாடுனா சென்னை மட்டும்தானா, மற்ற மாநில மாவட்டங்கள்லாம் இல்லையா அப்படின்னு கேட்டிருக்காரு. 2500 கோடி இருந்தாலே சென்னையை வந்து முழுமையா மழைநீர் வடிகால் பணி செய்ய முடியும். 4000 கோடி எங்கதான் போச்சுன்னு இப்பயாவது சொல்லுங்க. இல்லைன்னா புல்டோசர் வச்சு அந்த அதாவது ஏரிகள்ல இருக்கக்கூடிய அரசு கட்டிடங்கள் எல்லாம் இடிச்சிடுவேன் அப்படின்ற மாதிரி ஒரு மிரட்டல் தோணியில பேசியிருக்காரு.
அப்பப்போ ஏதாவது ஐடியா பேசுவார். அவர் கேள்விகள் கொஞ்சம் நியாயமாக இருக்கும். பலரும் வந்து இதே மாதிரி அதிமுகவில் கேட்குறாங்க, மற்ற கட்சிகளில் கேட்குறாங்க. போய்கிட்டு இருக்குது. நாங்கள் பதில் சொல்லுவோம். நாங்கள் எடுத்த சீரிய பணியினால்தான் இன்றைக்கி சென்னை தப்பித்தது. சென்னை மக்கள் இன்றைக்கி சந்தோஷமாக இருக்கிறாங்க, மழையை கூட மகிழ்ச்சியுடன் வரவேற்கிறார்கள் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. எனக்கு மகிழ்ச்சி இல்லைங்க.
ஓகே சார், என்னதான் வந்து இங்கே வானிலை புயல் இருந்தாலும் அரசியல் புயலும் ஓயாமல் அடிச்சுக்கிட்டே இருக்கு. ஓபிஎஸ் இன்னைக்கு டெல்லிக்கு போயிருக்காரு, அமித்ஷாவோட பேசியிருக்காரு. 20 நிமிஷம் உரையாடல், என்னென்ன பேசியிருப்பாங்கன்றது இருக்கு.
இந்த 20 நிமிஷம் உரையாடல், அரை மணி நேரம் உரையாடல்லாம் அந்த காலத்திலே ஷோ எழுதிட்டார். கலைஞர் வந்து இந்திரா காந்தியை பார்க்க போவார். இப்போது கொஞ்சம் மரியாதை இருக்கும், அப்போல்லாம் சுத்தமாக மதிக்க மாட்டாங்க. 45 நிமிடம் இந்திராவுடன் பிரதமருடன் சந்திப்பு, தமிழகம் குறித்து பல்வேறு விஷயங்களை பேசினார்கள் அப்படின்னு தலைப்பு.
ம்.
மறுநாள் இந்த 45 நிமிஷம் எப்படி இருக்கும் அப்படின்னு இவர் ஒரு கற்பனை இது எழுதியிருப்பார். உள்ளே வந்து நீங்கள் தான் கலைஞரா, சிஎம்மா, சரி உட்காருங்க அப்படின்னு ரிசப்ஷனில் 25 நிமிஷம் பொறுத்து மறுபடியும் உள்ளே கூப்பிடுவாங்க. உள்ளே இருக்கிற சோதனைலாம் பண்ணி அங்கே டீ சாப்பிடணும் ஒரு 20 நிமிஷம், இங்கே ஒரு 20 நிமிஷம், இங்கே ஒரு 20 நிமிஷம், 40 நிமிஷம் ஆயிடுச்சா? அப்புறமா உள்ளே வருவாங்க. வாங்க கலைஞர், நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கேன். அப்புறம் எலுமிச்சை பழம் கொடுத்தா 3 வருஷம். பார்ப்போமா? பார்ப்போம், போயிட்டு வாங்க. 45 நிமிடம் தமிழகத்தை பற்றி இது. இதெல்லாம் மேட்ரு. அது இல்லை. அண்ணாமலையுடைய ஆப்ரேஷனில் எடப்பாடி தான் ஒரே டார்கெட்.
ம்.
அதிமுக பாஜக கூட்டணிலாம் கணக்கு இல்லை. எடப்பாடி முதலமைச்சர் ஆடக்கூடாது. அதிமுக கூட வந்தாலும் பரவாயில்ல, வராட்டும் பரவாயில்ல, எடப்பாடி வந்துடக்கூடாது. அப்போ எடப்பாடி வரக்கூடாதுன்னா அதிமுக வராட்டி போனாலும் பரவாயில்ல. நேற்று சொல்கிறாருல டிடிவி தினகரன், சந்தோஷமாக சொல்கிறாரு, ரெட்டை இலை சின்னம் வலுவிழந்து விட்டது அப்படின்னு.
ஆமா.
எவ்வளோ சந்தோஷம்! வலுவிழப்பதற்கான அனைத்து வேலைகளையும் செஞ்சுக்கிட்டே வலுவிழந்து விட்டது. இதுக்கு சசிகலா எவ்வளோ தேவையில்லை. அதிமுக ஜெயிக்கணும், திமுக வீழ்த்தப்படணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறுத்திக்கிறாங்க.
ம்.
ஆனால் இவர்கள் மரத்தில் இருந்துட்டு அடி மரத்தை வெட்டிக்கிட்டு பாருங்க பாருங்க அந்த மரம் எப்படியாவது பாருங்க அப்படின்றாங்க. ஆனால் அடி மரத்தை வெட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. இதில் வெட்டுறதுல முதல் பங்கு வகித்தவர் இவர் ஓபிஎஸ். அந்த காலத்தில் இருந்த அதெல்லாம் மீறி தான் அவர் வெளியேற்றுனாங்க. இப்போ அப்படி சுற்றின்னு இருக்கார். எந்தவித நிபந்தனையும் இல்லாமல் இணைய தயாரெலாம் ஒட்டியிருந்தார். அவருக்கு தேவை அவருடைய சுயநலம் மட்டும்தான். ஒரு நாள் இப்படி பேசுவார், ஒரு நாள் அப்படி பேசுவார், ஒரு நாள் திமுக போய் சந்திப்பார். எதிரிகளே இல்லை அரசியலில், நிரந்தர எதிரி நிரந்தர பகைவர்கள் வருவார். மறுபடியும் இங்கே வருவார், ஏதாவது இப்படியே சுற்றிட்டே இருப்பார். டிடிவி தினகரனை இதே மாதிரி தான் பேசி வச்சாங்க. அமைதியாக இருங்க, பேசுவோம், தேர்தல் நெருக்கத்தில் பேசி என்டிஏ கூட்டணிக்குள்ளே கொண்டு வந்துடுறோம், நீங்கள் ஏடிஎம் கூட டைரெக்டாக இல்லாமல் கொண்டு வரலாம், பார்த்துக்கலான்னு. பீகாரில் பண்ணாங்கல்ல, சிராக் பஸ்வானுக்கும் நிதிஷ்குமாருக்குமே ஆகாது, எலியும் பூனையும் மாதிரி. அவர்கள் அந்த கூட்டணிக்குள்ளே கொண்டு வந்து இன்றைக்கி அவர் அமைச்சர்களே 2 அமைச்சர்கள் வர்ற அளவுக்கு. ஏன்னா ஒற்றுமை தான் ஜெயிக்கும். அதை எதிர்ப்புறம் காங்கிரஸ் பாருங்கள், தேஜஸ்வியை நீ தான் முதலமைச்சரா? யோ நான் தான் 85 எம்எல்ஏ வச்சுக்கிறேன், நான் தான் முதலமைச்சர், அதெல்லாம் ஒத்துக்க முடியாது. அப்புறம் சண்டை. அப்புறம் 11 தொகுதியில் இவர்களை இவர்களை எதிர்த்து போட்டி போட்டாங்க. அதில் 8 தொகுதிக்கு மேலே அவங்க ஜெயிச்சிட்டாங்க. இதுதான் இது. அப்போ ஒற்றுமை ரொம்ப முக்கியம் அப்படின்றதுனால டிடிவியும் ஓபிஎஸ்சியும் உள்ளே கொண்டு வரணும்னு இவர் ரொம்ப ட்ரை பண்ணார் அமித்ஷா அனுபவம் கூட.
ம்.
இதில் டிடிவியை இவங்க கொண்டு வரணும்னா கூடுதலாக செங்கோட்டையனையும் வெளியே இழுத்து ஒரு வேலையை நம்மால் பண்ணிகிட்டே இருந்தாப்புல அண்ணாமலை வகைராக்கள்.
ம்.
இது இப்படியே ஓடிக்கிட்டே இருக்குது. இவர் அப்படியே வெளியில் வந்துட்டு எனக்கு எங்கள் சித்தப்பா சொன்னதுனால தான் நான் வந்து வெளியில் வந்து இந்த வேலையெல்லாம் பண்ணேன் அப்படின்லாம் பேசினார். யார்? செங்கோட்டையன்.
ம்.
உங்களுக்கு சித்தப்பா யாருப்பா? எடப்பாடி தானே. அதுனாங்கன்னா இல்லை இல்லை டெல்லி சித்தப்பா அப்படின்னு. டெல்லி சித்தப்பா பாஜக, நீங்கள் அதிமுக. பாஜக தலைவர் எப்படி உங்களுக்கு ஆணையிட முடியும் அப்படின்னு கேட்டப்போ அதுக்கு பதில் இல்லை, யாரும் கேட்கல. நம்மளால தான் அப்படி போட்டு மைக்கை சுட்டிட்டு போயினே இருப்பாங்க, எவனும் கேள்வி கேட்கல. இப்படியே ஓடி இருந்தது. இப்போ இவர் பாஜக தவெக, சாரி அதிமுக வந்து நீக்கப்பட்டு தவெக போயிட்டார். தவெக போனால் அதிமுக இருக்கும்போதே எங்கள் சித்தப்பா மோடி எங்கள் டாடின்ற மாதிரி எங்கள் சித்தப்பா தான் அப்படின்னு அவர் சொன்னவர் தான் நான் வேலை செஞ்சேன். அப்போ தாவேகால போனால் என்ன பண்ணுவார்? அப்போ இவரை அசைன்மெண்ட் கொடுத்து தான் அனுப்பிச்சி வச்சிருக்காங்க அப்படின்றதான் என்ன போன்றவருடைய வாதம்.
சார் ஆனால் அவரு சொல்றாரு அந்த மாதிரியான எந்த ஒரு இதுவுமே இல்லை அப்படின்னு.
இல்லைன்னு தான் சொல்லுவார். ஆமாம் நான் சொல்லுவார்.
சார் ஆனா இன்னைக்கு
ஒரு காலம் வரும்போது சொல்லுவார். அதிமுக இருந்துகிட்டே இவர் செஞ்ச வேலைக்கெல்லாம் பாஜக தலைமை சொல்லி தான் நான் செஞ்சேன் தைரியமாக சொல்லுவாராம். தாவேகாலாம் அதிமுக பொறுத்த வரைக்கும் ஒரு கட்சியாது, எல்லாம் பாவம் பச்சை குழந்தைங்க இருக்கிற கட்சி.
சார் இருந்தாலும் sengottaiyan எத்தனை நாளைக்கு சார் பகடக்காயாவே பயன்படுத்தினே இருப்பாரு?
அதுக்கு அவரு தான் பொறுப்பு. நான் ஓபிஎஸ் இல்லையா, பாஜகவுடைய பகடைக்காய். குருமூர்த்தி சொன்னபடி நடந்தாரு, அண்ணாமலை சொன்னபடி நடந்தாரு, திமுக சொன்னபடி நடந்தாரு. எடுப்பார் கைப்பிள்ளைன்னு வாங்கல, யார் வேணா அவரை பயன்படுத்தலாம் அந்த மாதிரி. அதனால நீங்க எப்படி இருக்கீங்கன்றது பொறுத்தா உங்க லீடர்ஷிப் குவாலிட்டி இருக்கும். நீங்க உக்காந்துக்கிட்டு வெளியில வந்துக்கிட்டு எல்லோரும் ஒன்றிணைய வேண்டும் என்பதற்காக நான் கெடு விதிக்கிறேன். யாருங்க அந்த எல்லோரும் கேட்டால் எனக்கு தெரியாது, எடப்பாடி தான் தெரியும். அப்புறம் நீங்க எதுக்கு வெளியே வந்தீங்க? எல்லோரும் ஒன்றிணைய வேண்டும் என்பதற்காக வெளியே வந்தேன். சரிங்க, யாருங்க அந்த எல்லோரும்? அது எடப்பாடி தான் தெரியும். அப்படி சொன்னாரா இல்லையா?
சொன்னாரு.
அதை எவ்வளோ நேரமா சொன்னார்? அரை மணி நேரத்துக்கு அப்புறம் 28வது நிமிஷத்துல அதை சொல்றாரு. அதுக்கு முன்னாடி 1977
1900.
72
எம்ஜிஆரால் கண்டெடுக்கப்பட்டு 81இல் இப்படியே விட்டுனாரா?
ஆமாம்.
அதுதான். அப்போ இவர் வந்து எதுக்குமே லாய்க்கு இல்லாத, ஒரு அக்ரெசிவ் இல்லாத, ஒரு வளவலா குளவலா. வெண்டைக்காய் வெண்டைக்காய் பார்த்துருக்கீங்களா? வெண்டைக்காய் சாம்பார்ல போட்டால் வளவலவான்னு இருக்கும். அதை போட்டு நீங்கள் வறுத்து எடுத்தா கூட அது வளவலன்னு தான் இருக்கும். அதை நீங்கள் போட்டு வறுத்தா, வெண்டைக்காய் போட்டு வறுத்தா கூட அந்த வளவளப்பு தன்மை போகாது. பார்த்துருக்கீங்களா?
ம்.
அவர் தான் இவர். இவரை போட்டு என்ன சோதனை கொடுத்தாலும் அந்த வளவளப்பு தன்மை போகாது. இப்படி இருக்கிறவர் என்ன பண்ண முடியும்? நீ சென்று தவெகவில் இணைந்து எங்களுக்காக பணியாற்றி வருவாயாக, தக்க சமயத்தில் நாங்கள் சொல்லும் பொழுது உன்னுடைய பணியை நிறைவேற்றி தருவாயாக அவர் அனுப்பிச்சிருக்காங்க.
ஓகே.
அடுத்து என்ன, டிடிவி ரொம்ப துள்ளிட்டு இருக்காரு. இப்படி இப்படி அவர் நினச்சிட்டாரு தவெக கூட இது இவங்கள தவெக கூட போனால் பெரிய லெவலில் சாதிச்சிடலான்னு அவர்கிட்ட சொல்லி சொல்லி பார்த்தாங்க, கேட்கல. இப்போ இவரை தனிமைப்படுத்தணும்னா கூடவே இருக்கிற செவாலையை கட் பண்ணி எடுக்கணும். வா டெல்லிக்கு வா அப்படின்னு டெல்லி கூப்பிட்டு என்ன ரொம்ப ஆடின்னு பார்த்து நடந்துக்கோ, சொல்கிறோம்ல கரெக்டாக இது பண்ணிக்கோ, தேர்தல் நெருக்கத்தில் உனக்கு ஒரு 5 சீட்டு, உனக்கு உன் பிள்ளைக்கு எல்லாத்துக்கும் சீட்டு கிடைக்கும், ஓகேவா அப்படின்னா என் பிள்ளைக்கு எனக்கு கிடைக்குமா? கிடைக்கும், அப்போ விடுங்க பார்த்துக்கலாம் அப்படின்னு பேசிட்டு வந்துடுவார். நான் 2 நாள் நடுவில் வேணால் உருட்டிக்கிறாங்க, கடைசி டைமில் இணைகிற மாதிரி. சரி உருட்டு பார்த்து உருட்டு, டிடிவி மாதிரி உருட்டிடாத அப்படின்னு இதாகும். அப்போ ஒரே நேரத்தில் sengottaiyan அங்கே டிரான்ஸ்ஃபர், டிடிவியை தனிமைப்படுத்தியாச்சு, ஓபிஎஸ்ஸை இப்படி பண்ணியாச்சு. இவர்களை ஆப்ரேட் பண்ணவருக்கு ஆருத்ரா மேட்டரை கையில் எடுத்தாச்சு. மொத்தத்தில் இந்த உள்ளுக்குள்ளே இருந்த எதிரணியை ஸ்பிளிட் பண்ணி விட்டாங்களா?
ம்.
இதுதான் அவருடைய நிலைப்பாடு.
அதிமுக உரிமை மீட்பு குழு கழகமாக மாறி கட்சியா பதிவு செய்ய போறேன் அப்படின்றாங்க சார்.
மாறிக்கோ வச்சிக்கோ, நாளைக்கு பிஜேபி கூட கூட்டணி 5 சீட்டு போ, தாமரையில் நில்லு, இல்லைன்னா ரெட்டையில் நில்லு, அவ்வளோதான்.
பலாப்பழத்தில் கேட்பார் சார் அவரு.
நான் நில்லு, தோத்துப்போ, எங்களுக்கு என்ன 5யும் வேஸ்ட்டாக போகும். அவங்களும் உஷாராக கொடுப்பாங்க, 5யும் ஒன்றுக்கு உதவாத இடத்துல கொடுப்பாங்க. முதல்ல நீ இங்கே நின்றுக்கோ, அவ்வளோதான். இது பிஜேபியோட நிலைப்பாடு. அதுதான் கூப்பிட்டுருப்பாங்க. கூப்பிட்டு போ, நான் சொல்கிறோம் செய் அப்படின்ட்டு இருப்பாங்க.
ஓகே சார், ஆனால் டிடிவி சொல்றாரு திமுகவை வீழ்த்தும் சக்தி அதிமுகவுக்கு தற்போது இல்லை அப்படின்னு சொல்றாரு.
ஆமாம், அதான் அதில் ஒரு பயங்கர சந்தோஷம் இருக்குது. வேறு யாருக்கு இருக்குன்னு கேட்டால் நான் புதுசாக போகிற தாவேக்காக இருக்குன்னு வரு.
சரி, இதையும் சேர்த்து சொல்றாரு சார்.
ம்,
இளைஞர்களுடைய சக்தி அதிகமா தாவேக்கால இருக்கு அப்படின்னு புகழறாரு சார்.
உண்டு, இருக்கட்டும்.
பிளஸ் sengottaiyan தாவேக்காக்கு அழைக்கவே இல்லை, ஆனா நாங்க சந்தித்து பேசணும், அந்த அளவுக்கு மாண்புமிக்க தலைவரா இருக்காரு அப்படின்ற மாதிரி பேசுறாரு.
ம் ம் செங்கோட்டையனா ரைட்டு. அப்போ இவர்கள் எல்லாரும் புது கூட்டாளிகள். இவர்கள் சொல்கிறாங்க இளைஞர் சக்தி இருக்குது அதுன்னு. எல்லா இளைஞர்களும் அவர்கிட்ட போவாங்கன்னா அந்த மாதிரிலாம் போக மாட்டாங்க. எம்ஜிஆரே திமுக விட்டு வெளியே இருந்தப்போ எம்ஜிஆருடைய ரசிகர்கள் எல்லாருமே எம்ஜிஆர் கூட வரல. அவங்க பெரும்பாலும் கலைஞருடைய அரசியல் கீழே அவர் தான் அரசியலில் இது எம்ஜிஆர் ரசிகரன், ஆனால் அரசியலும் வந்தால் கலைஞர்ன்ற மாதிரி இருந்தாங்க. எம்ஜிஆரை போட்டு நெருக்கின நெருக்கில் பெண்கள் இது வந்து அவருக்கு ஓட்டு அதிகமாக வந்துச்சு. அந்த மாதிரி விஷயங்கள் தான் நடக்கும். விஜய்க்கு வரும், எல்லாம் சேர்ந்து ஒரு 20% வரும். அந்த 20% அங்கேருந்து தான் இருப்பாப்புல.
ஓகே.
இப்போ இருக்கிற பல பேரும் யாருக்கு ஓட்டு போட்டிருப்பாங்கன்னா போன ஆட்சியில் 21 எலெக்ஷனில் டிஎம்கேக்கு தான் போட்டிருப்பாங்க 90% விஜய் ரசிகர்கள்.
ம்.
இப்போ அவங்க எல்லாம் விஜய்க்கு போட போகிறாங்கன்னா திமுகவில் ஓட்டை பிரிக்கிறார் அவர். இப்படி எல்லாம் பிரித்தா கூட அவர் மக்கள் நல கூட்டணியில் பெரிய மக்கள் நல கூட்டணியாக மாறுவார். ஏன்னா இவருடைய 20% நம்ம டிடிவி தினகரன் ஒரு 15% இருக்குமா
சார், போன தேர்தலில் 0.9
9.
இந்த தடவை?
அதுவும் கொஞ்சம் கம்மியாக இருக்கும் சார்.
அப்போ அது சேர்ந்துச்சுன்னா தொகுதிக்கு 2200 ஓட்டு 300 ஓட்டு சேரும், அவ்வளோதான்.
ம்.
திடீர்னு அண்ணா புஸ்ஸி அண்ணா 40 சீட் வச்சுக்கோங்க. அது 40 சீட்டா அண்ணா கோச்சிக்காதுண்ணா, 50லாம் கொடுக்க முடியாது. யோ 40க்கே ஆள் இல்லைன்னா அப்புறம் நான் 50ன்ற ஒரு 20 சீட் வச்சுக்கிறேன், மீதி நீயே வச்சுக்கோ, அந்த மாதிரி தான் போகும். அதனால் இவர்கள் என்ன வந்தாலும் பெரிய மாற்றத்தை விதைக்க முடியாது. வைகோ விடுவாங்க. 93ல் வைகோ வந்து அப்படி இருந்தார். 96ல் நான் தான் முதலமைச்சர்லாம் ஒட்டியிருந்தார்.
ஓகே.
மூப்பனாரெல்லாம் அலட்சியப்படுத்தினார், ராமதாஸ் அலட்சியப்படுத்தினார், கடைசியில் ஒன்றும் இல்லாமல் போனார். அதனால் காலத்துக்கு ஏற்ற முடிவு எடுக்கலைன்னா ஒன்றும் இல்லாமல் தான் போவாங்க.
ஓகே
தாவேக்காவே என்டிஏ போகலாமான்ற ஒரு ஊசலாட்டத்தில் தான் ஓடிக்கிட்டு இருக்குது.
சார். ஆமாம் சார், நேற்றும் வந்து தினமலரில் போட்டிருந்தாங்க இந்த மாதிரி மீண்டும் பாஜகவோட பேச்சுவார்த்தையில் விஜய்.
ஆமாம், நீங்கள் aadhav arjuna பேட்டி பார்த்தீங்களா?
பார்த்தேன் சார்.
அதிமுக அவங்க எதிரியான்னு கேட்டானா சொல்கிறாரு, இல்லைன்றாரு.
இல்லைன்றார் சார்.
கூட்டணிக்கு ஏன் இப்போ பேசுனீங்க இது பண்ணீங்கன்னு கேட்டப்போ அதை பற்றி எங்கள் தலைவர் தான் சொல்லுவாருன்றாரு.
ம்.
அதை வந்து ஏன்னா அவருடைய தனிப்பட்ட உருவத்தை கொண்டு போய் அவர் ஆஃபீஸில் வச்சுக்க வேண்டியதான்.
ஆனால் அவரோட தனிப்பட்ட விருப்பம் என்ன சொல்கிறாருன்னா,
இல்லை அதை கொண்டு போய் விஜய்கிட்ட திணிச்சு விஜய் அதை எடுத்துக்கிட்டாருன்னா மொத்தமாக ஒன்றால் நான் கேட்டேன் என்னால் நீங்கள் கேட்டேன்னு உட்கார வேண்டியதான். அங்கேயே பல கோஷ்டிகள் இருக்குல்ல. செங்கோட்டையனே ஆதவ் அர்ஜுனாவும் ஜான் ஆரோக்கியசாமியும் சேர்ந்து கொண்டு வந்திருக்காங்க புஷிக்கு எதிராக.
ம்
புஷி நேற்று கம்முனுங்கிறாப்புல, அதனால தான் பேரை கூட செங்கோட்டையன்ட்டாப்புல.
சார் தெரியாமல் சொல்கிறாரு சார் அதெல்லாம்.
எத்தனை தடவைங்க போய் ட்ரைனிங் எடுத்துட்டு வாங்க. அரசியல் தலைவர் ஆயிட்டீங்கல்ல, பேச்சு வழக்கு கூட உங்களுக்கு வரலன்னா அப்புறம் என்ன, ட்ரைனிங் எடுங்கன்றான். 2 நிமிஷம் ஒரு வார்த்தை மாமா நாடுன்றாரு. ஏப்பா மாநாடுனா மாமா நாடுன்னா நம்ம மாடு நாடு மாநாடுன்னா கொஞ்சம் ட்ரைனிங் எடுங்கன்றான். சித்திரமும் கைப்பழக்கம், செந்தமிழும் நாப்பழக்கம். ஒரு பேப்பர் எடுத்து டெய்லி படிச்சீங்கன்னா உங்களுக்கு அந்த உச்சரிப்பு சுத்தமாயிடும். டிவியில் ட்ரைனிங் எடுக்கிறாங்கல்ல, சென்னையில் இன்று மிக கனமழை பெய்து வருகிறது, இந்த கனமழையினால் சாலைகள் பாதிக்கப்படும். இப்படியா நம்ம பேசினுக்கிறோம்? சாதாரணமாக பேசுகிறோம். அந்த பேச்சு கூட என்னால் பேச முடியலன்னா ஒன்று என்ன, நான் அப்படியே செய்தி வாசிப்பாளர் மாதிரியா சொல்லுங்க ரமேஷ், அங்கே என்ன நடக்கிறது, தாவேக்காவிற்குள் புதிதாக தலைவர் இணைந்திருக்கிறாரே, என்ன நடக்கிறது, டயர் சுற்றுகிறதா, இப்படியா கேட்க சொல்றேன்.
ஆமா.
சாதாரணமாக பேசுங்க. இன்று நம்முடைய கட்சியில் ஒரு மாபெரும் மனிதர் செங்கோட்டையன் இணைந்திருக்கிறார்னு அவர் பாக்குறாரு. டேய், என்ன இவ்வளவு பேர் அவமானப்படுறதோட பெருசு இல்லடா, என் பேரை வச்சு நாசம் பண்ண மாதிரி இப்போ புத்தியை காமிக்கிறாங்க. அவன் பக்கத்துல என்னவா சார் சேர் ஏதாவது பிடிக்கல, அதனால தான் வேணா அடிக்கிறாப்புல. வழக்கம் போல என்ன சொல்லுவாங்க, வார்த்தை தவறி வந்துச்சுன்னு சொல்லுவாங்க. அவர் பாருங்க, எப்போ பேசினாலும் இனிமேல் உங்களை செங்கோட்டையன் தான் நீங்க அப்படின்னு.
Sir.
அது என்ன சைனாக்காரன் அவர் செங்கோட்டையன் பாவம்.
Okay sir.
5 நிபந்தனைகள் கொடுத்துதான் sengottaiyan அவர்கள் தவெகவுல வந்தாரு அப்படின்னு சொல்லிட்டு தினமலர்ல சொல்லியிருக்காங்களே சார், அது உண்மையாக அப்படின்னு சொல்றாங்க.
பேட்டி கொடுக்கணும்னா ஒரு விஷயத்த அரை மணி நேரமாக ஜவ்வா இழுத்து லாஸ்ட்டு 2 நிமிஷத்தில் சொல்லுவேன். இதோட காணா போயிடுவேன். அண்ணன் சூப்பர்னேன்றுவாங்க. சூப்பர்ண்ணே அண்ணன், நீங்கள் தான் கோபிச்செட்டிப்பாளையமா, கூட திருப்பூர் கோவை எல்லாம் கொடுக்குறோம். அங்கேயே போயிருந்துங்கன்னு தலைவிட்டு இப்போ தான் பேசினேன், 1 to 1 பேசினேன். உங்களை பற்றி தான் பெருமையாக சொன்னாப்புல, உங்களை அதை பார்த்துக்க சொன்னாப்புல, எதாக இருந்தாலும் என்கிட்ட சொல்ல சொன்னாப்புல, நான் வந்து தலைவிட்டு சொல்லுவேன். அவ்வளோதான், முடிச்சு விட்ருவாங்க. இவர் ஃபோன் பண்ணாலோ, ஐயோ சொல்லுங்க தலைவரே, செங்கோயிட்டேன்னா சொல்லுங்க அண்ணா. அவர் சொன்னதா நான் சொல்லுவேன், அண்ணா செங்கோயிட்டேன்னா சொல்லுங்க அண்ணா, என்ன நான் சொல்லணும்? தலைவர்கிட்ட 1 to 1 உட்காந்து பேசுவோம், உங்களை பற்றி தான் பேசியிருந்தேன், உங்களை பற்றி பெருமையாக பேசினாருன்னா வேற என்ன நான் சொல்லணும்? அண்ணா இல்லை, இந்த மாதிரி நான் தலைவரை பார்க்கணும். ஐயோ தலைவர் இப்போ தான் நான் ரொம்ப முக்கியமான வேலையில் இருக்கிறாரு, எதாக இருந்தாலும் என்கிட்ட சொல்ல சொன்னார்னா அண்ணா வச்சுட்டான்னா வச்சுட்டேன். அடுத்த தடவை ஃபோன் பண்ணா, ரே ராகுலே என்னான்னு பாரு, ஃபோன் பண்ணுறாப்புல, நான் வந்து தலைவரை இட்டுக்கின்னு போய்க்கிறேன்னு சொல்லு. அவ்வளோதான். அவ்வளோ பெரிய தலைவர்கள் இவர் பழக்கருப்பையா, KSR, Jayanthi நடராஜன்லாம் கூப்பிட்டு வச்சு ஆலோசனைன்ற பேரில் இவர் விஜய் அரை மணி நேரம் 1 மணி நேரம் பேசுறது டெய்லி. அப்புறம் அந்த மாநாடு நடக்கிற வரைக்கும் அவங்கள்ட்ட ஆலோசனை எழுதி வாங்குறதெல்லாம் முடிஞ்ச உடனே இவர் ரொம்ப நெருங்குறாருன்னா இவங்க நடுவில் பூந்து புசியும் ஜானும் தலைவர் வந்து எங்கள்கிட்டயே பேச சொன்னார் அப்படி. சரி ரைட்டுப்பா, நான் சொல்லுப்பா, எப்போ பார்க்கணும்னு சொல்லு, அவ்வளோதான். ஃபோன் எடுக்கிறதுல பிளாக் பண்ணிட்டாங்க நம்பரை.
அவங்க பொறுத்து வந்து பார்த்துட்டு என்ன அது சின்ன பசங்க கட்சி மாதிரி இருக்குது, இவங்களா கூப்பிட்டாங்க, இவங்களா பேசுனாங்க, இப்போ இவங்களா ஃபோன் எடுக்க மாட்டேங்கிறாங்க. ஏதாவது பதிலாக சொல்லணும்ல. இப்போ உங்களை ஒரு நிறுவனம் கூப்பிட்டு திடீர்னு சொல்லுது, வாங்க ராபின்சன், நீங்கள் உங்கள் பேட்டிலாம் பார்க்குறேன் நல்லா இருக்குது வாங்க அப்படின்னு முதல் இன்டர்வியூ போகிறீங்க, யாருக்கும் சொல்லாமல் ரகசியமாக போகிறீங்க, அட்டன் பண்ணுறீங்க, அவங்க சம்பளம் கேட்குறீங்க, எல்லாம் இது 2 சுட்டு பேச்சு நடக்குது.
ம்.
மூணாவது தடவை நாங்கள் உங்களுக்கு ஃபோன் பண்ணுறோம் ராபின்சன் அப்படின்றாங்க. யாருமே ஃபோன் பண்ணலன்னா நீங்கள் உங்களை கூப்பிட்டாங்களா, அவங்க ஃபோன் பண்ணுவீங்களா, சார் என்ன சார் இன்டர்வியூ வந்தேன் பார்த்தேன் என்னாச்சு சார், இல்லை இல்லை சொல்கிறேன், நான் இப்போ தான் உங்களை பற்றி பேசியிருந்தோம், பெருமையாக பேசியிருந்தோம், அதை சொல்கிறேன்.
ம்.
அடுத்த தடவை ஃபோன் பண்ணால் உங்கள் நம்பர் அவர்கிட்ட ரீச் ஆகலை, அவரே பிளாக் பண்ணிட்டாரு. அப்போ நீங்கள் என்ன பண்ணுவீங்க? என்னடா அது பைத்தியக்கார கம்பெனியாக இருக்குது, இவனுங்களா கூப்பிட்டானுங்க, இவனுங்களா எல்லாத்தையும் பெருமை பேசினானுங்க, உங்கள் சேவை எங்களுக்கு தேவைன்னானுங்க, சம்பளம் பேசினானுங்க, கேட்ட சம்பளத்தை ஒத்துக்கிட்டானுங்க, நல்ல முடிவாக சொல்கிறேன்னானுங்க. இப்போ கேட்டால் ஃபோனே எடுக்க மாட்டேங்கிறாங்க. பைத்தியக்காரங்களா இருக்காங்களே, இது என்ன நிறுவனமா இல்லை வேற ஏதாவது? இப்படி யோசிக்கமா மாட்டோமா?
ம்.
இந்த யோசனை தான் அவங்க 3 பேருக்கும் வந்துச்சு. இதுனா கட்சியா என்னடா இது? ஒரு மாநில தலைவரே டெய்லி 1 to 1 பார்க்குறோம், அவர் சொன்ன மாதிரி பார்க்குறோம், நம்ம பேசுகிறோம், கம்முன்னு கேட்டுக்கிறாப்புல, டைரியில் குறிச்சிக்கிற எல்லாம் பண்ணுறாரு. அதுக்கப்புறம் இவங்களும் கூப்பிடல, அவரும் கண்டுக்கல. சரி, இவங்களுக்காவது பிரச்சனை இருக்கு, அவரு கேட்கணும்ல, ஏன் அந்த 3 பேர் நம்மள்ட்ட வந்து பேசியிருந்தாங்களே, அவங்க என்ன பொசிஷன் பார்ட்டியில், அவங்க எப்படி பயன்படுத்த போறீங்க, ஏன் அவங்க திடீர்னு என்னை கான்டாக்ட் பண்ண மாட்டேங்கிறாங்க கேட்கணும்ல. இது எல்லாமே கேட்காம ஒரு தலைவர்னா பார்த்துங்க. இன்னை வரைக்கும் அவர் கேட்டிருப்பாரா என்ன ஆச்சுன்னு தெரியாது.
ம்.
இல்லாட்டி இவங்க ஏதாவது ஒரு பதில் சொல்லியிருப்பாங்க, அதோட முடிஞ்சு போச்சு. இதுதான் அந்த கட்சியுடைய நிலப்பாடு.
ஓகே.
அப்போ இவர் ஆக்சஸே கிடையாது, கட்சிக்கு ஒரு தலைமை அலுவலகமே கிடையாது. பனையூரில் வச்சிருந்தாலும் போவான். இப்போ வேற வேற மாவட்டத்துலேருந்து வரான், சென்னை எக்மோரில் இறங்குவான், சென்ட்ரலில் இறங்குவான், கோயம்பேட்டில் இறங்குவான். டக்குன்னு வந்தால் ட்ரிப்ளிகேனு, டி நகர், இந்த மாதிரி எங்கேயாவது இருந்தால் கட்சி ஆஃபீஸ் திறந்தே இருக்கணும். இப்போ அறிவாலயம்லாம் மூடியா இருக்குது, நைட் ஆனால் மூடிடுறாங்களா, இல்லை பகலே பூட்டி வச்சுக்கிறாங்களா, இல்லை கமலாலயம் பூட்டி வச்சுக்கிறாங்களா, தாயகம் பூட்டி வைக்கிறாங்களா, இல்லை ஏடிஎம்கே ஆஃபீஸை பூட்டி வைக்கிறாங்களா?
ம்.
அங்கெல்லாம் ஆளுங்க வந்துட்டு போயின்னு தானே இருக்காங்க. இவங்க மட்டும் நான் அதிசயமாக பனையூரில் கதவு மூடியே இருக்கும், ஒரே ஒரு வாட்ச்மேன் இருப்பான், 4-5 பவுன்சர் இருப்பான். எட்டி கிட்டி பார்த்தீங்கன்னா குச்சி வச்சு கண்ணை குத்திடுவான், இல்லாட்டி மூஞ்சிலே குத்திடுவான். வேற என்ன நீங்கள் எந்த நிர்வாகி பார்க்க முடியும்? ஜெயலலிதாவோ எம்ஜிஆரோ கலைஞரோ டெய்லி வெளியே வருவாங்க, டெய்லி தொண்டர்களை பார்ப்பாங்க, வணக்கம் சொல்லுவாங்க, தொண்டர்களுக்கு மனு கொடுப்பாங்க, வாங்குவாங்க. ஜெயலலிதாலாம் எக்ஸ்ட்ரானரி 4 நாள் மாவட்டம் பிரிச்சு நிற்பாங்க. ஜெயலலிதாவை நீங்கள் போய் போயஸ் கார்டன் அவ்வளோ சீக்கிரம் பார்த்துட முடியாது, ஆனால் செக்ரட்டரியேட்டில் பார்க்கலாம். போகிற வழியில் நீங்கள் நிற்கலாம். ஒவ்வொருத்தர் மாவட்டம் பிரித்து நிற்பாங்க. இப்படி திரும்பினோடனே இந்த மாவட்டம், ஏய் என்ன என்ன மாவட்டம் இது, இங்கே நாங்கள் இந்த மாவட்டம் நிற்கிறோம், உங்கள் மாவட்டம் அங்கே இருக்குது, அங்கே போய் நில்லு, இப்படியே நிற்பாங்க. டெய்லி வணக்கம் சொல்லுவாங்க, அவங்களும் வணக்கம் சொல்லுவாங்க, கையில் மனுவோடு இருக்கும், அப்படி பார்ப்பாங்க. 3 நாளைக்கு அப்புறம் ஒரே ஆள்ப்பா, அவங்களுக்கு அந்த அளவுக்கு ஞாபக சக்தி. டெய்லி நிற்கிறாரு, கூப்பிடு, பேர் என்னப்பா? ராபின்சன். என்ன விஷயம், எந்த மாவட்டம்? செங்கல்பட்டு மாவட்டம்லேருந்து வரேன். என்ன பிரச்சனை? நாங்கள் ஐயா கொடு, நாளை நிற்காதீங்க என்னன்னு கூப்பிடுவாங்க. கூப்பிட்டு சார்ட் அவுட் ஆகும். அது கட்சிக்குள்ள பிரச்சனையோ இல்லை அவங்க மாவட்டம் பிரச்சனையோ இல்லை அவருடைய சொந்த பிரச்சனையோ ஏதோ ஒரு வகையில் சார்ட் அவுட் ஆகும். இப்படி ஒரு ஆக்சஸ் இருந்தது. நீ விஜய்க்கு என்ன இருக்குது?
அட வீடு விட்டு வெளியே வந்தால் கூட யாரையும் பார்த்து கையாட்டுறது கிடையாது. எம்ஜிஆர்லாம், எம்ஜிஆர் கூடவா வெளியில் வராருன்னா ரசிகர்களை பார்த்து கார் கண்ணாடி இறக்கிட்டு கையாட்டிட்டு தான் போவார். அது வேறு சுற்றி இறக்குற கண்ணாடியாக இருக்குது.
சார் விஜய் கூட வணக்கம்லாம் சொல்லுவார் சார்.
அதுவே எம்ஜிஆர் சுற்றி இறக்குவார். இது இப்படி பட்டனில் கையை வச்சா சல்லுன்னு இறங்க போகுது.
வணக்கம்லாம் சொல்லுவார் சார்.
என்ன அன்னைக்கு ஒரே ஒரு நாள் இப்படி சொன்னார், மூடிட்டாரு.
சார் ஆனா இப்போ விஜய்க்கு இணையாக நம்மளுடைய செங்கோட்டையன் அவர்களுக்கு மரியாதை கொடுக்கப்படுது இல்ல சார். கோவை விமான நிலையமே அதிர்ச்சி சார் செங்கோட்டையன் வரவேற்பு பார்த்து
அதுக்கப்புறம்
சார் இன்னைக்கு வரைக்கும் வீட்டுக்கு போய் வாழ்த்து சொல்லிட்டு இருக்காங்க சார். வாழ்த்து நேற்று வரைக்கும் சொல்லிட்டு இருக்காங்க சார் விஜயோட ரசிகர்கள்.
யாரு பின்ன 50 வருஷம் 50 வருஷம் பில்டப் பண்ணிட்டாங்க.
ரசிகர்கள் சார்.
சரி எப்படி தாங்கிறாரு பார்க்கலாம் அந்த மனுஷனை அப்படின்னு போகிறாங்க.
சார் அதிமுகல இருந்ததை விட வரவேற்பு இருக்குன்றாரு.
ஒரு விஷயத்த பேச ஆரம்பிச்சா அரை மணி நேரம் பேசுகிறாரு. ஆனால்
அதிமுகல இருந்ததை விட இந்த அளவுக்கு வரவேற்பு அவர் பார்த்துக்க மாட்டாரோ அப்படின்றது
அதெல்லாம் இருக்க தாங்க செய்யும். குழந்தைங்கள்ல சின்ன பசங்க டெய்லி போய் வேடிக்கை பார்க்க போவானுங்க, டிவிக்கே டிவிக்கேன்னு கத்துவானுங்க. அப்புறம் வந்து ஒரு பத்திரிகையாளர்கிட்ட பண்ணானுங்கள சைடில் வந்து டான்ஸ் ஆடு அதெல்லாம் பண்ணுவானுங்க. இனி வர அன்னைக்கு காலை வாரி விட பார்த்தானுங்க, பார்த்தீங்களா எப்பா காலையில வாரி விட்டுறாதீங்களான்னாரு அன்னைக்கு கோயம்புத்தூர் பேசும்போது. இதெல்லாம் நடக்குங்க. அவங்க நம்ம கட்சிக்காக வந்திருக்காரு, நம்ம தலைவருக்காக வந்திருக்காருன்றப்போ ஒரு அன்பு வரும் பசங்களுக்கு.
ஓகே.
சின்ன பசங்க தானே, ஒரு அன்பு வரும். அவர் எப்படி வந்தார் ஏன் வந்தாருன்னா அவங்களுக்கு தெரியாது. அவரை காமிக்கிற பில்டப்பில் போய் பார்க்குறாங்க, அவ்வளோதான்.
ஓகே.
மற்றபடி என்ன கட்சியில் இனிமேல் என்ன செங்கோட்டையன் சேர்ந்தார்ல தலைமை நிலைய ஒருங்கிணைப்பாளர்,
ஆமாம்
ஒருங்கிணைப்பாளர்.
சீமான அளவுக்கு பதவி அவருக்கு கரெக்ட். அது அவருக்கு அந்த பதவி தானே, தலைமை நிலைய ஒருங்கிணைப்பாளர், அதே பதவி தானே அவருக்கு.
ஆமாம், தலைமை ஒருங்கிணைப்பாளர். ஆமாம் ஆமாம்.
சேர்ந்துட்டார்ல, எத்தனை நாள் ஆச்சு?
ம்.
ஒரு வாரம்.
ஒரு 4-5 நாள் ஆகுதுன்னு நினைக்கிறேன் சார். ஒரு வாரம் ஆகுது சார்.
யார் யார் கூப்பிட்டு கூட்டம் போட்டாரா?
இல்லை
தலைவர் சொல்லிட்டாரு. தலைவர் என்னைக்கு சொல்கிறாரோ அன்னைக்கு வந்து கூட்டம் போட்டால் போதும், ஓ முடிச்சு விட்டாச்சு. தலைவர் எப்போ சொல்லுவார்? நான் எப்போ கூப்பிட்றேன்னா அப்போ தான் தலைவர் சொன்னார்னு அர்த்தம். நான் புஸ்ஸி, நான் சும்மாவா பூ வச்சு பொட்டு வச்சுட்டு போகிறேன்னு நினச்சியா? புஸ்ஸிடா பாருங்க, புஸ்ஸி அப்பதான் நினச்சிக்காரு. புஸ்ஸினா பூ வச்சு பொட்டு வச்சு இருக்கிறேன்னு நினச்சியா? புஸ்ஸிடா காமிக்கிறேன்டா பாருடா அப்படின்னு.
சார் பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்து கொண்டீங்க. மற்றும் ஒரு கான் சந்திப்போம். நன்றி சார்.
நன்றி.
நன்றி.